இலங்கை பார்க்கணும், சகல வளமும் சின்ன நாட்டுக்கே இருக்குது.
ஃப்ளாஷ் அடிக்கணும். சார்ஜர்.
அப்ப வெளிநாட்டு சுற்றுலா பயணி ஈர்க்கணும்னா என்ன செய்யணும்? முதல்ல நீங்க இதுல இருந்து கொஞ்சம் தள்ளி அங்கால் ஒரு ரவுடி ஏரியா, கஞ்சாக்காரன் குடிகாரன் இருக்கண்டா போவீங்களா? இரவு உங்களோட பொம்பளை பிள்ளைய அனுப்புவீங்களா இந்த இடத்துக்கு அந்த இடத்துக்கு? ஒரு இடத்த சொன்னீங்கன்னா அந்த இடத்துக்கு போடுவீங்களா? பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சா நீங்களே அந்த இடத்துக்கு போடுங்க. அப்ப இலங்கை பாதுகாப்பு இல்லையேண்டா பணக்காரன் வந்து சாக விரும்புவானா? அப்ப முதல்ல என்ன செய்யணும் இலங்கை? ஏனென்றால் அவர்கள் முன்னைய காலத்தில் எரிபொருளை வீண் விரயம் செய்திருக்கிறார்கள். அந்த வாகனங்களுக்கு எரிபொருள் எப்படி முடியும் என்று தெரியும் தானே? அப்ப நாங்கள் இப்ப கேப் தான் பாவிக்கிறோம். அதே நேரம் அமைச்சர்கள் போய்க்கு ஒரு வாகனம் தான் போகுது. முன்னைய காலத்தில் அமைச்சர்களுக்கு பின்னுக்கு முன்னுக்கும் வாகனம் போகும், போலீஸ் சாமி எல்லாமே காட். இப்ப நாட்டின் ஜனாதிபதிக்கு தான் 2 வாகனம் போகுது பின்னுக்கு முன்னுக்கும். ஏனெண்டா கொடுக்க வேண்டிய கடப்பாடு ஒன்று இருக்குது தானே நாட்டில். மற்றபடி அமைச்சர்களுக்கு இல்லை. அதே நேரம் அமைச்சர்கிட்ட சொகுசு பங்களாக்கள் எல்லாம் எடுக்கிறே இல்லை, ஏலம் போட்டு வாடகை கொடுக்க போகிறோம். தேவைதானே? ஏனெண்டா நாடு வங்குரோத்தில் இருக்கிறதெல்லாம் தேவையா? அதே நேரம் சிக்கனத்தை கடைபிடிக்கிறோம். அவ்வாறென்றால் அந்த சிக்கனம் மேல் மட்டத்தில் மட்டும் இருந்தால் போதாது, கிராம மட்டத்துக்கு வந்து சேரணும். அதே நேரம் நாங்கள் நினைக்கின்றோம் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் இந்த கிராமத்துக்கு உறுப்பினராக இருக்கணும். ஏனென்றால் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், இந்த பிரதேசத்தில் ஒரு அநீதி இழைக்கப்படுமானால், ஏதாவது போலீசாராலேயோ அரச உத்தியோகத்தர்களாலேயோ ஏதாவது வகையிலும் அநீதி இழைக்கப்படுமாக இருந்தால் நீங்கள் யாரிடம் நாட வேண்டும்? உடனடியாக நாடக்கூடிய வசதி எங்கே இருக்கு? இந்த பிரதேச உறுப்பினரிடம். 3 பார்லமெண்ட் உறுப்பினர் தேடி பிடிச்சி போயிடாது, யாழ்ப்பாணத்துக்கு வரையிலாது. அதே நேரம் அமைச்சரை கொண்டு அல்ல கிளிநொச்சி டவுனுக்கு போகணும். இந்த இடத்துல உள்ளுக்க இந்த இடத்துல பிரச்சனை நடக்குன்னா நீங்கள் உடனடியாக இந்த பிரதேச உறுப்பினரை கூப்பிடுவீங்க, பக்கத்தில் இருக்கிறா தான் கூப்பிடுவீங்க. அப்போ எங்களோட கட்சியின் உறுப்பினராக இருந்தால் அந்த இடத்துல போலீஸாரும் பயப்படுவாங்க. அதே இதே எதிர்கட்சி உறுப்பினராக இருந்தால் எதிர்கட்சி உறுப்பினர் வர மாட்டார். நீங்கள் வந்து இங்கே பிரதேச உறுப்பினர் விட்ட போயிருப்பீங்களா? இது பிரச்சனைடா போகிற இல்லை தானே? ஏனெண்டா போனாலும் என்ன பதில் சொல்லியிருப்பார்? அரசாங்கம் இனவாதம் இப்படித்தான் செய்யப்படும், ஏதாவது பார்த்து கொள்ளுங்க. இந்த பதில் தான் அவர்கிட்ட வந்திருக்கு. ஏனெண்டா தப்பிக்கிறதுக்கு இதுதான் வழி. ஆனால் அவற்றை தனிப்பட்ட வாழ்க்கையில இந்த அமைச்சரை பிடிச்சாவது தண்டை தேவையெல்லாம் பூர்த்தி செய்து வர்றானே. ஆனால் மக்கள்கிட்ட தேவை வரைக்க உடனே போல மாற்றி விடுறது. அரசாங்கம் அப்படி தான், போலீஸும் அப்படி தான், ஒன்றும் செய்ய இயலாது, எங்களுக்கு தனி நாடு தான் தேவை என்று சொல்லி போட்டு உங்களுக்கு மாற்றி விடும். ஆனால் அவன் வாழ்க்கையில் தெந்தளிவு பெற்றிருக்குது. அவன் இப்போ அரசியலுக்கு வரைக்கும் எப்படி இருந்தாலும் அவன் நல்லா முன்னேறி இருக்கும். அதனால் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், இந்த 5 வருடம் மக்களுக்கு சொல்ல வேண்டியது ஒரு திசையில பயணிச்சு பார்ப்போம். உண்மையாக அது கண்டிப்பாக தேவைதானே? ஏனென்றால் இவர்கள் எல்லாமே போலி தேசியம் கதைக்கின்றார்கள். சிலாக்கள் இங்கே வந்து தலைவருக்கு ஈக்குவலாக தான் நினைக்கிறேன். ஆனால் அவற்றை ஈக்குவலுக்கு போகவே இல்லாது. ஏனென்றால் அவருக்கு சொத்து சேர்த்துருக்கிறாரா, அவரோட குடும்பத்துக்கு வெளிநாட்டில் இருக்கிற உறவுகளுக்கு சொத்து சேர்த்து கொடுத்துருக்கிறாரா? நினைச்சிருந்தா கொடுத்துருக்கலாம். கொடுத்தவரா? அவர்கிட்ட பிள்ளைய பலி கொடுத்துருக்கிறார். இவையெல்லாம் அப்படி செய்வினோம். அப்போ அந்த அர்ப்பணிப்பு இருக்கா? அப்போ அவர்களெல்லாம் பேருக்குத்தான் அந்த படத்தை காட்டினான். என்ன அந்த வாக்கெடுக்கணும். இப்போ பாருங்க, முகப்புத்தகத்தில் போராட்ட வீடியோக்கள் வருது. தேர்தல் என்றோன வருது தானே, தேர்தல் என்றோன வருது. ஏனெண்டா இந்த நண்பரும் ஒரு ஆள் வேலை செய்கிறார் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு. 35,000 சம்பளம் கொடுத்து ஃபேஸ்புக்கில் வீடியோக்கள் எடுத்து வெட்டி வெட்டி போடுறது தான் நடக்குது. அப்போ என்ன நடக்குது? திருப்பி மக்களை இந்திய தேர்தலில் வாக்களித்த முறை ஒன்று இருக்குது தானே, ஒட்டுமொத்த இலங்கை மக்களும் உணர்வு சார்ந்து சிங்களவனுக்கு சிங்களவன் பயன் பண்ணி விடுறது, முஸ்லீமுக்கு முஸ்லீம் பயன் பண்ணி விடுறது, தமிழனுக்கு தமிழன் பயன் பண்ணி விடுறது. நாங்கள் வாக்க போட்டுட்டு என்ன சொல்லுவோம்? வந்து நாங்கள்லாம் உழைச்சி சாப்பிடணும். அந்த மென்டாலிட்டி மக்கள் வந்து. ஆனால் அரசியலுக்கு பின்னாலே இந்த விஷயம் அறியலை. ஆனால் இப்போ கொஞ்சம் மக்கள் அறிஞ்சிட்டாங்க அரசியலுக்கு பின்னாலே இருந்தது நல்லா முன்னு. அதனால் இந்த வருடம் 5 ஆண்டுகள் நாங்கள் சிறந்த முறையில் ஒரு தரம் பயணித்து பார்ப்போம். அது தேசிய மக்கள் சக்தியோட. நாங்கள் இந்த 5 ஆண்டுகளில் உங்களை ஒரு படி உங்களது தனிப்பட்ட வாழ்க்கையிலேயோ உங்களது முன்னேற்றத்தை உங்களோட குடும்பத்தின் முன்னேற்றத்தை கொண்டு வர வாழக்கூடிய ஒரு சுச்சுவேஷன், உழைக்கிறதுக்கேற்ற வாழ்கிறதுக்கேற்ற ஊதியம் உங்களோட குடும்பத்திலேயோ அல்ல பாதுகாப்பான நாட்டை உருவாக்கட்ட திருப்பி வாக்களிப்பீங்களா? வாக்களிக்க போறீங்க. நீங்கள் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இலங்கை மக்களும் வாக்களிக்க மாட்டாங்க. ஏன்னா நானே சொல்லிட்டேன் முதல்ல, வெறுப்பு நிமித்தம் தான் வாக்களிச்சவன். அப்போ இந்த நாடு ஒரு முன்னேற்றம் அடைந்திருந்தா தான் 5 வருடத்துக்கு பிறகு எங்களுக்கு வாக்களிப்பேன். அப்போ அது மக்களுக்கு நன்றாக தெரியும் எல்லாருக்குமே. இன்றைக்கு பெட்ரோல் விலை கூட போதும், பெட்ரோல் விலை குறைஞ்சிருக்குது. இன்றைக்கு கரண்ட் பில் குறைஞ்சிருக்கிறோம். இந்த பொருளாதார நிலையத்தில் அஸ்மச கொடுப்பனை அதிகரிச்சிருக்கிறான், அஸ்மச எண்ணிக்கை அதிகரிக்க போகிறான். அதே நேரம் பாடசாலை பிள்ளைகளுக்கு அஸ்மச கொடுக்க 6000 கொடுத்துருக்குறோம், 300 பிள்ளைகளுக்கு குறைஞ்ச 3000 கொடுத்து. இதெல்லாம் பங்குரோத்து அடைஞ்சது இருக்குது. அரசு உத்தியோகத்திற்கு சம்பளம் உயர்த்திருக்கோம் பேசிக்கல. கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ண போகிறோம் அரசு உத்தியோகத்திலேயும். ஏனென்றால் அரசியல்வாதிகள் மாறி இருக்காங்க, அரச கட்டமைப்பு மாற இல்லை, அதே மாதிரி தான் இருக்குது. நீங்கள் ஜிஎஸ்டி போனாலும் பழைய முறைப்படி தான், டிஎஸ்டி போனாலும் பழைய முறைப்படி தான். நான் இன்றைக்கு போயிருந்தேன், நான் அங்கே ஆர்டிஏ தலைவி டிஎஸ்ஓடி இதாக இருந்தவராகும் சமத்தி உத்தியோகத்தர்ன்ட்டு அவர் சொல்லியிருக்கார், தங்கிட்ட ஒதுக்கின காசுல ஆக்கள்கிட்ட பேரில் எடுத்து தாங்கள் எடுத்து கொண்டு போயிட்டாங்களா, இப்போ அதை கட்டினோம் இல்லையா என்று. அப்போ நான் சொன்னேன் டீட்டெயிலை தாங்க, நீங்கள் அவை இப்போ இவாண்ட பேரில் கடனை பெற்றுட்டு அந்த காசாவே வேண்டியிருக்கு, என்னோட தொடர்ந்து பழகினபடியாக தாங்கள் பெற்றுக் கொடுத்தேன். இப்போ இருந்தால் 10,000 ரூபாய் உங்களுக்கு ஒரு 15,000 மாதம் மாதம் 5,000 உங்களுக்கு வரும், நான் அந்த காசை கட்டிக்கொள்கிறேன் என்று சொல்லி அந்த காசை எடுத்து போட்டு அந்த காசை கொடுக்க இல்லை இந்த கிராம சங்கத்துக்கு. அப்போ என்ன நடக்குது, இவைகள்ட்ட பதவி இல்லை, அந்த பிள்ளை தான் கடன் கட்டணும். அப்போ பிரச்சனை இல்லை, அவளை விடுபட்டு இருக்குது. அப்போ அந்த அதிகாரி வந்து இப்போ வேறு இடம் ட்ரான்ஸ்ஃபரில் இருக்கிறார். அப்போ நான் சொன்னேன், தாங்க என்ன பதவி இல்லை, தன்மையாக சொல்லுறேன், 10,000 ரூபா 15,000 ரூபா இப்போ கட்டுங்க என்று சொல்கிறேன். நல்லது, அதுவும் இல்லாட்டா தண்ணி இல்லாத காட்டுக்கு எங்கேயாவது நல்ல இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடணும் ஏன்டா அவங்கள அப்படி விடணுமே. இதுக்கு முந்தைய அரசியல்வாதி இதை பற்றி கண்டு இல்லை. இப்போ நாங்கள் மக்கள் மத்தியில் போயிருக்கோம், பல பிரச்சனை. இதில் சதோசா பில்டிங் கட்டி வச்சிருக்காங்க, தெரியும் தானே, மக்கள் பணத்தில் கட்டினது. என்ன நடந்திருக்குன்னு உங்களால் தெரியுமா? அது சும்மா அடக்கு ஹோட்டலுக்கும் வாடகை கொடுத்து இதை கொடுத்து போன கவர்மெண்ட் செய்து கீழே எல்லாம் சும்மா அடக்குது. எவ்வளோத்துக்கு வாடகை கொடுத்தான்னு தெரியாது, ஆராய வேண்டியது இருக்குது. அதில் பச்சை ஊழல் அங்கேனால. சபாநாயகர் முன்னா சபாநாயகர் 33 லட்சத்துக்கு மாதம் எரிபொருள் அடிச்சிருக்கிறார். நீங்கள் ஒரு வீட்டு திட்டத்துக்கு எவ்வளோ கஷ்டப்படுவீங்க? அப்போ நாங்கள் இந்த பிரதேச சபையை கைப்பற்ற வேண்டிய அத்தியாவசியம் இருக்குது. இந்த 2011லேருந்து என்ன நடந்தது இந்த பிரதேச சபைக்கு பார்த்தா இன்றைக்கு வீதி விளக்குகள் இல்லை ரோட்டில். ஆனால் நான் கார்னரில் அறிஞ்சிருந்தேன், ஒரு இடத்துக்கு போய்க்க சொன்னாங்க வீதி விளக்கு வீதி விளக்கு போடுபடையில் போட்டேன்னு சொல்லி காசு எடுத்துட்டாங்க போல. ஆனால் போய் கேட்க போனால் சொல்லுவாங்களே நண்டு, வீதி விளக்கு போட்டு நாங்கள் களவு எடுத்துகிட்டு போயிட்டாங்க பதில். ஆனால் போலீஸில் கேஸ் போட்டு வந்துட்டா இருக்காது. இதுதான் நடந்தது. ஆனால் என்ன போட்டோ அடிஞ்சு காசு எடுத்துருப்பாங்க. அல்லது இதில் 15 லோட் சல்லி பறிக்கணுமெண்டா 10 லோட் சல்லியை பறிச்சுட்டு 5 லோட்டை வித்தும் இருப்பாங்க. இதுதான் நடந்த பிரதேசம். அப்படித்தான் பிரதேச உறுப்பினர் முன்னேறி இருக்கிறாங்க பாருங்க அவங்கள வந்தார். இப்போ நாங்கள் நினைக்கிறோம் இதுகளெல்லாம் முற்றுப்பெற செய்ய மாட்டோம். கிராம மட்டத்தில் எங்களோட அதிகாரம் தேவை. கண்டிப்பாக எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு திடமான நம்பிக்கை இருக்குது. 5 வருஷத்துக்கு பிறகு கூட வாழ்க்கை இந்த கிராமம் முன்னேறாட்ட திருப்பி வாக்களிக்க மாட்டீங்க. யாரும் வாக்களிப்பீங்களா? நீங்கள் மட்டுமே ஒட்டுமொத்த இலங்கையும். அதனால் இந்த 5 வருடம் திசைகாட்டியோட பயணிச்சு பார்ப்போம். உண்மையாக கராச்சி பிரதேச சபையை இந்த வருஷம் ஆண்டு மக்களுக்கு நல்ல சேவை செய்யணும். இங்கே இருந்து எவ்வாறு ஊழல் செய்ய போகிறதில்லை. நாங்கள் உண்மையாக நம்ப மாட்டீங்க, சம்பளம் எடுக்கிறே இல்லை. கட்சி நிதியத்தெல்லாம் பப்பிச்சிடும், கட்சி நிதியத்தெல்லாம் எழுதி எடுக்கிறோம். அர்ப்பணிப்புள்ள தலைவர்களை உருவாக்கிறோம். இன்றைக்கு என்னதான் இருந்தாலும் நாட்டு ஜனாதிபதியில நல்ல விருப்பம் இருக்குதானே? ஏன் அவற்றை செயற்பாடு எங்களை தெரியாட்டாலும் அன்ற தொடர் தெரிஞ்சு ஒரு நாள் நடவடிக்கை அவர் செய்கிற விதங்கள் போகிற விதம். இப்போ 26ஆம் தேதி கிளிநொச்சிக்கு வாரார் பாக்குக்கு பசுமை பூங்காக்கு.
பசுமை பூங்கா.
அவர் எத்தனை நேரம் வந்திருக்கார் வடமாநிலத்துக்கு? யோசிச்சு பாருங்க. ஒரு ஜனாதிபதி வடமாநிலத்துக்கு எத்தனை தரம் விஜயம் செய்துட்டார். முந்தைய ஜனாதிபதி இப்படி விஜயம் செய்தது இல்லையே. முந்தைய ஜனாதிபதி கெளியெல்லாம் வருவார், அதுக்கு 2 பேர்ட்ட வாகனத்துக்கு பாதுகாப்போட ரோட்டுக்கு போயிருக்குமே. எம்டி வாகனம் வாகனத்தில் ஏற்றி கொண்டு அதுக்கு பாதுகாப்போட போய் ஏர்போர்ட்லேருந்து ஏற்றி கொண்டு வரும். இப்போ அவர் ஜனாதிபதி அவர் சிம்பிளாக போகிறார். சிவப்பு சிக்னலில் சிவப்பு சிக்னல் விழுந்தாலும் அதில் நின்று போகிறார். முந்தைய ஜனாதிபதி அப்போ இன்றைக்கு இவ்வளோ இலகுவாக செல்கிறார். ஒவ்வொரு நாள் யாழ்ப்பாணம் வந்தார், மன்னாரில் மீட்டிங் முடிச்சு யாழ்ப்பாணம் மீட்டிங் முடிச்சு கொழும்பு போகிறார். 11 மணிக்கு கொழும்புல மீட்டிங் அவசரமாக போகிறார். அப்போ முந்தைய ஜனாதிபதி ஏண்டா 11 மணி மீட்டிங்டா கெளி தான் போயிருந்திருப்பார் பயணத்தில். அப்போ இன்றைக்கு இந்த ஜனாதிபதி இலவ ஏன் பாதையால் பயணிக்கிற மாட்டா? பாதையால் பயணிக்க மக்கள்கிட்ட பிரச்சனைகளை உணர முடியும் நம்புகிறோம். பிரச்சனையில் ரோட்டுகள் இதெல்லாம் உணர்ந்து கொண்டு போவினம் தானே. அப்போ இதுக்கு முதல்ல அப்படியான ஜனாதிபதி இல்லை. மக்களோட மக்களை இலகுவாக பழகுறதுக்கு இந்த கிளிநொச்சிக்கு வார 20 கண்டிப்பாக வாங்க, அவர்கிட்ட உரிய கேளுங்க. ஏன்னா அந்த மீட்டிங்கை வெற்றிகரமாக செய்ய வேண்டிய தேவை இருக்குது. உண்மையாகவே கிளிநொச்சி மண் என்பது வந்தாரை வாழ வைத்த மண் என்று தான் சொல்கிறாங்க. ஏன் ஒரு காரணம் இருக்கணுமே. கிளிநொச்சியில் எல்லாரும் வந்திருக்கிறாங்க. மலையகத்திலேருந்து, யாழ்ப்பாணத்திலேருந்து, தீவிலேருந்து, வவுனியாவிலேருந்து எல்லாரும் வந்து இந்த இடத்த குடிகொண்டிருக்கிறாங்க. இந்த இடத்துல முன்னேறி இருக்கிறாங்க விவசாயத்திலே செந்தளிப்பாக எல்லா வளமும்.
எல்லா வளங்களும் இருக்குது.
அதை வந்தார வாழ வைத்த கிளிநொச்சின்னு சொல்கிறாங்க. எல்லாரையும் வாழ வச்சிருக்கு. அப்போ என்ன செய்யணும்? இன்றைக்கு
இந்த எல்லாத்தையும் சாக விட்டு
சாக விட்டு விட்டுருவோம். சரி, 2009ஆம் ஆண்டு சுத்தம் முடிஞ்சு, சுத்தம் தான் முடிஞ்சுதுன்னு பார்த்தா 2009ஆம் ஆண்டு எங்களை பார்லமெண்ட் 9, பிறகு 7, இன்றைக்கு 6. அப்போ தேய விட்டதுக்கான காரணம் சொல்லணுமே. இப்படியே போனால் எங்கே போகிறது? அப்போ அதால் நாங்களும் சொல்கிறோம், உண்மையாகவே இது இந்த எண்ணிக்கை தமிழ் மக்கள் எண்ணிக்கையை அதிகரிக்கணும். அதிகரிக்கணுமெண்டா இருப்பை தக்க வைக்கணுமெண்டா. இவங்க சொல்கிறாங்க தமிழர்கிட்ட இருப்பு இருப்புன்றாங்க. தமிழர்கிட்ட இருப்பை தக்க வைக்கணுமெண்டா முதல்ல நாங்கள் இருக்கணுமே. அப்போ இருக்கணுமெண்டா இங்கே தொழிற்சாலை உருவாகணும். எங்கே தொழிற்சாலை உருவாயிருக்கு? 15 வருஷத்தில் பார் தான் உருவாயிருக்கு, பார் தான் உருவாயிருக்குது.
இல்லை, இருந்தது இல்லாமல் தான் போயிடுது. பாரு.
பெட்டி கடை, சாப்பாடு கடையோட பார் தான் கூட டவுனுக்குள்ளே. எண்ணி பார்த்துட்டு சாப்பாடு கடையோட பார் தான் இருக்குது போல கூட. திரும்பி இடம் இல்லை. ஆனால் அதே டிசிசி மீட்டிங்கில் கூறியிருந்தார், கசிப்பு இல்லாமல் கொண்டு பார் தேவையுண்டு. இன்றைக்கு பார் வந்துருக்கு, கசிப்பு இருக்குது, கஞ்சாயம் இருக்குது, எல்லாம் இருக்குது.
எல்லாமே
அப்போ இதை மாற்றி அமைக்கணும். எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, இது இல்லாமல் ஆக்கணும்டா. இங்கே பல தொழிற்சாலை இருக்கும். உங்களோட இளைஞனுக்கு ஒரு வேலை இருக்குமே. அந்த 8 மணிக்கு போயிட்டு பின்னேரம் வந்தோடனே அவன் ரீம் ஒன்று இருக்கும், இலக்கு ஒன்று இருக்கும், தன் குடும்பத்தை எப்படி செய்யணுமெண்டு, பின்னேரம் இதாண்டோணுண்டு. அப்போ அந்த இலக்கு இல்லாதால தான் தேவையில்லாத இடங்களில் போகிறாங்க. அப்போ தொழில்துறை இல்லை இங்கே கிளிநொச்சியை பொறுத்த வரைக்கும் இல்லை, யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இல்லை, இந்த தொழிற்சாலையும் இல்லை. இன்றைக்கு தான் முதல் முதலாக ஆனரவு உப்பளம் ஆரம்பிச்சிருக்கிறோம். சரியோ? ஆனால் அதில் பேரில் இருக்குது ரஜ உப்பு வச்சுட்டாங்க. யார் வச்சது உங்களுக்கு தெரியும்? யார் வச்சேன்ட்டு? ஆ, எங்கட கவர்மெண்ட்டே வச்சது? ஆ, எங்கட அரசாங்கம் வச்சது?
இல்லை.
எங்கட அரசாங்கம் வைக்க இல்லை. 2020ஆம் ஆண்டு விமல் வீரவம்சவால மன்னாரில் மாந்தை சோட்டில் ரஜ உப்பண்டு பேரை கொண்டு வந்து அதை தூக்கி கொண்டு வந்து இங்கே இதுக்கு கீழே கொண்டு வந்தாங்க. பதிவெல்லாது அண்டு சும்மா இருந்தவர் பேரை வச்சு. அப்போ உப்பை அண்டு பேக்கிங் செய்யல, அள்ளி கொண்டு போனவங்க அங்கேருந்து அந்த பதவியில் அள்ளி கொண்டு போய் கணக்கு முடிச்சாங்க. அதுலேயே மூழல். சரியோ? ஆனால் இங்கே ஒருத்தருக்கும் வேலை வாய்ப்பில் விளைச்சி கொடுக்குறது பேக்கிங் இல்லை. நாங்கள் என்ன செய்தோம்? 5 வருடத்தில் இங்கே இருந்து ஆனார உப்பளம் உண்டு. நாங்கள் இதே நேம் போட்டில் ரஜ உப்பண்டு பதிஞ்சிருக்கிறோமா? ஆனார உப்பளம் கலட்டி போட்டு ரஜ உப்பண்டு பேர் போட்டிருக்கோமா? இல்லை. ஆனால் என்ன நடந்தேண்டு ரஜ உப்பண்டு போடல, ஆனார உப்பளம் மட்டும் தான் போட்டில் போட்டிருக்கோம். அதில் அமைச்சர் ஸ்பீச் பண்ணிக்கே சொல்கிறார், எதிர்வரும் காலத்தில் மக்கள்கிட்ட வரைக்கும் இல்லை ஆனார உப்பளம் உண்டு தவளம் உண்டு, உங்களோட கையில் வரைக்கும் ஆனார உப்பளம் தான் வரும், ஆனால் இந்த பெயர் மாற்றப்படும் என்று சொல்லியிருந்தார். ஆனால் அது ஸ்ரீதரன் சொல்கிற தான் தான் மாத்திரப்படும். நாங்கள் அதுக்கு ஒரு பேரை இப்போ SLS தரச்சான்றிதழ்ண்டா பேர் மாற்றம்டா என்ன செய்யணும்? பேர் மாற்றம் படிமுறை நடைமுறை இருக்குது. ஆனால் நாங்களே அந்த தொழிற்சாலையை வேலைக்கு ஓட்டணும்னா இலங்கையிலேயே தேசிய மக்கள் சக்தியின் முதலாவது தொழிற்சாலை திறந்தது இதுதான், ஆனரோப்பளம் தான் முதலாவதாக இருக்கணும்ன்றது திறந்திருக்கிறோம். வெளியில வரைக்க ஆனரோப்பளம் என்று, இரண்டு ஆனரோப்பளம் என்று பேர் வந்துச்சுன்னா நீங்கள் மற்ற ஒப்பெல்லாம் வேண்ட மாட்டீங்க. உடனே போய் ஆனரோப்பளத்தை தாங்க தான் கேட்பீங்க. அதே வெளிநாட்டுக்கு போகுமா இருந்தால் அங்கே இருக்க தமிழ் மக்கள் அதான் கொள்முதல் செய்வாங்க. அப்போ எங்களுக்கு தெரியும். அதனால் பேரை மாற்றி இருக்கிறோம். பிறகு பேரை இவர் சொல்ற தான் தான் மாற்றினது. இந்த பிரதேச சபை இருக்குமா இருந்தால் இப்படியான பேரை நான் வைக்க விட மாட்டேன். இது 2020 ஆண்டு உருவாக்கி இவர் எங்கே இருந்தவர்? இது கூட தெரியாம அரசியலில் இருந்திருக்கிறாரு. அப்ப இவரையெல்லாம் அரசியலில் வச்சிருந்து பிரயோசனம் இல்லை தானே. 2020ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட பெயர் கூட தெரியாம இவர் அரசியலில் இவ்வளவு காலம் இருக்கிறாண்டா இதை வச்சிருக்கணும். நாங்கள் தெரிவு செய்த பிள்ளையா இருக்குது. அப்ப அதை தூக்கி எறிய வேண்டிய தேவையும் இருக்குது உண்மையாகவே. இதே நான் சொல்றேன் பிரதேச சபை இவற்றை பார்லமெண்ட் கேட்க இதுக்குள்ள சபை தேர்தல், அதன் பிறகு பார்லமெண்ட் தேர்தல், ஜனாதிபதி தேர்தல். இதற்கு முதல் ஒரு உள்ளாட்சி சபை தேர்தல் இல்லாமல் ஆக்கினார்கள். எமது நாட்டில் பணம் இல்லை என்று கூறி அந்த தேர்தலை பிற்போட்டார்கள். இன்று நாங்கள் எடுத்துக்கொண்டால் ஜனாதிபதி தேர்தல் முடிந்து, பார்லமெண்ட் தேர்தல் முடிந்து, இப்போது உள்ளாட்சி சபை தேர்தல் வருது. ஏனென்றால் எமது அரசாங்கத்தின் இலக்கும் கிராமிய வறுமைகளை ஒழிக்க வேண்டும், கிராம மட்டத்துக்கான நிதி பாய்ச்சலை செய்ய வேண்டும். அவ்வாறென்றால் இந்த கிராம மட்டத்தில்களில் ஊழல் இருக்குமாக இருந்தால், குற்றச் செயல்கள் இருக்குமாக இருந்தால் இந்த நாடு முன்னேறாது. எவ்வாறு மேல்மட்டம் ஒழுங்காகினாலும் கீழ்மட்டத்தில் இருக்குமா இருந்தால், இன்றைக்கு பார்லமன்றம் சுத்தமாகி இருக்கிறது. ஏனென்றால் அமைச்சர்கள் சுத்தமாக இருக்கிறது, அந்த நம்பிக்கை இருக்கிறது தானே. ஏனென்றால் முன்னைய காலத்தில் 100க்கு மேற்பட்ட அமைச்சர்கள் இருந்தார்கள். இந்த இடத்துக்கு பார்லமென்ற உறுப்பினர்கள் வருவதென்றால் எவ்வாறு இருந்திருக்கும்? அதுவும் அரசாங்க கட்சி பார்லமெண்ட் உறுப்பினர் முன்னே வருவதென்றால் போலீஸ் பாதுகாப்பு, போலீஸோட தான் வந்திருப்பார். இன்றைக்கு நாங்கள் எளிமையா இருக்கிறோம். அதே நேரம் அமைச்சர்கள் இந்த நாட்டில் எமது அமைச்சுக்குள்ள 24 அமைச்சு தான் இருக்கு. அதுல 21 அமைச்சு தான் கொடுத்திருக்கிறோம். அதே நேரம் புதியதொரு அமைச்சு ஒன்று உருவாகி டிஜிட்டல் அமைச்சு. ஏன்டா டிஜிட்டல் அமைச்சு இதுவரை காலம் இல்லாமல் இருந்தது. நம்ம நாட்டுக்கு டிஜிட்டல் அமைச்சு கண்டிப்பா தேவைதானே. இன்றைக்கு தொழில்நுட்பம் வளர்ந்து கொண்டு, அதனால டிஜிட்டல் அமைச்சு ஒன்று உருவாகி இருக்கிறோம். அதை அன்று தொடர் வச்சுக்க ஏனைய 21 அமைச்சுகள் வழங்கி இருக்கிறோம். அந்த அமைச்சர்கள் அதிசொகுசு வாகனங்கள் பாவி தலைவர் ஒன்று தெரிவு செய்யப்பட்டார், அனுர திசாநாயக்கா. அதன் பிறகு அனுர திசாநாயக்காவை மக்கள் தேட ஆரம்பித்தார்கள், தமிழ் மக்களும். அந்த வகையில் பாராளுமன்றத்திலும் வடபகுதியிலிருந்து யாரும் நினைக்காத அதிகூடிய வாக்குகளால் தெரிவு செய்து 3 பாராளுமன்ற உறுப்பினரை அனுப்பினார். வடபகுதியிலிருந்து, யாழ் மாவட்டத்திலிருந்து, வடமாகாணத்திலிருந்து 7 பாராளுமன்ற உறுப்பினர் சென்றார்கள். அதே நேரம் இன்று உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் வரப்போகின்றது. அந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் அத்தியாவசியமானது.